காமெடியனாக இருந்து ஹீரோவை பட்டையை கிளப்பி கொண்டிருக்கும் சூர்யா அவர்களோட சொத்து மதிப்பு எவ்வளோ, ஒரு திரைப்படத்துக்கு சூரி எவ்வளோ சம்பளம் வாங்குறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். ஒரு காமெடி நடிகராக இருந்து இந்த அளவுக்கு உயர முடியுமா? கண்டிப்பாக என்னால் முடியும். அதுவும் வந்து ஒரு காமெடி ஹீரோவாக கிடையாது, ஒரு மாஸ் ஹீரோவாக வந்து என்னால் வர முடியும் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து எடுத்து காட்டினவர் தான் வந்து சூர்யா அவர்கள். விடுதலை திரைப்படத்தில் வந்து ஒரு சின்ன கதாபாத்திரத்தில் தான் பண்ணியிருந்தாங்க. அந்த சின்ன கதாபாத்திரம் வந்து ஹீரோ அளவுக்கு வந்து சூர்யா வந்து உயர்த்தி விட்டது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அதை தொடர்ந்து வந்து கருடன் திரைப்படத்தில் ஹீரோ வந்து அறிமுகமாகி இருக்காங்க. ஸோ வெளியான முதல் நாளே வந்து நான்கு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் செய்திருக்கு. இப்போ வந்து சூரிக்கு வந்து மொத்தமாக வந்து ஐம்பது கோடிக்கும் மேலே வந்து சொத்து மதிப்பு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒரு திரைப்படத்துக்கு சூரி வந்து ரெண்டு கோடி ரூபாய் வந்து சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேபி வந்து இந்த படம் ஹீரோ ஆகிட்ட அப்புறம் வந்து சம்பளம் வந்து உயர்த்த வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் வந்து கருடன் திரைப்படத்தை தொடர்ந்து அடுத்தடுத்த திரைப்படங்களுக்கு ஒரு திரைப்படத்துக்கு நான்கு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குவதாக சூரி வட்டாரம் வந்து பேசப்பட்டு கொண்டு வருகிறது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?